உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். கணபதியினுடைய குறிப்பிலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட தொகுப்பு, விநாயக பெருமான் பெண் வடிவத்தில் சுசீந்திரத்தில் உள்ள தானுமாலியா பெருமாள் கோயிலில் காட்சி தருகிறார். இவருக்கு புடவைதான் அணிவிக்கப்படுகிறது. கணேசியாயினி என்ற திருநாமத்துடன் இவர் அருள் தருகின்றார். அன்பர்கள் இதை நினைத்து மனதிலே தியானித்து வணங்க நற்பலனை எட்டலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் பங்குனி இருபத்தி நாலாவது நாள். இன்று சனி பிரதோஷம். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி பரமபதநாதன் திருக்கோலம், தாயாமங்கலம் முத்துமாரி அம்மன் பால்குடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணி, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி துவாதிசி காலை ஏழு நாற்பத்தி ஒன்று வரை. திரியோதசி நள்ளிரவு கடந்து அதிகாலை மூன்று நாற்பத்தி ஏழு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சதயம் மதியம் ஒன்று இருபத்தி ரெண்டு வரை. யோகம் அமிர்த மரண யோகம். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம் பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி கடக ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், மேஷத்தில் நுழையும் செவ்வாய், அதிர்ஷ்டத்தை அள்ளும் ராசிகள். மேஷத்திலே அவருடைய சொந்த வீடு அந்த மேஷத்தில் செவ்வாயானவர் நுழைந்து ஆட்சி நிலையை எட்டுகின்றார். அதனால் அதிர்ஷ்டத்தை அள்ளும் மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். செவ்வாய் தனது சொந்த ராசியான மேஷத்தில் வரும் ஜூன் ஒன்னாம் தேதி நுழையப் போகிறார். இந்த நாள் சில ராசிகள் அமோக பலனை பெறப்போகிறார்கள். கிரகங்களின் மாற்றத்தால் அனைத்து ராசியினருக்கும் பாதிக்கப்படுவார்கள். ஆனாலும் அதிலும் அதிர்ஷ்டத்தை அள்ளக்கூடிய மூன்று ராசிகளை பார்க்கலாம். முதலிலே மேஷம். செவ்வாயின் சொந்த ராசி என்பதால் இந்த மாற்றம் உங்களுக்கு நல்ல பலனை தரும். இந்த நேரத்தில் உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நிலுவையில் உள்ள அனைத்து வேலைகளும் முடிக்கப்படும். அடுத்தது மகரம். செவ்வாயின் மாற்றம் உங்களுக்கு சாதகமாய் அமையும். ஏனெனில் இந்த மகர ராசியில் உங்களுக்கு பெறுகின்ற மாற்றம் இது நான்காவது இடத்தில் செவ்வாயானவர் பெயர்ச்சி பெறுகின்ற இந்த சூழ்நிலையிலே நீங்கள் வாகனம் சொத்து வாங்குகின்ற அமைப்பு ஏற்படும். அடுத்தது சிம்மம். சிம்மம் செவ்வாயின் சஞ்சாரத்தால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் சிறந்து விளங்குவீர்கள். இந்த நேரத்திலே நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும் என்பதால் நீங்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் பயணம் செய்யும் வாய்ப்பு வரும். இப்படிப்பட்ட அருமையான பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்கள், இந்த பதிவுகள் நிச்சயமாக உங்களுக்கு வழிகாட்டும். நல்லதொரு மாற்றத்தை கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொடுக்கும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாள் காலையிலும் எட்டு மணி அளவிலும் மாலையில் ஆறு மணி அளவிலும் ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாக அனைத்து ராசிகளுக்கும் வழங்கப்பட்டது. அதை நீங்கள் கேட்டு கூடுதல் இன்பம் பெற வேண்டும். நற்பலனை நீங்கள் எட்ட வேண்டும். கூடுதலாக மதியம் இரண்டு மணி அளவிலே ஒவ்வொரு நாளும் ராசி பலன்கள் சொல்லப்படுகிறது. அதையும் நீங்கள் கேட்டு நற்பலனை எட்டலாம். கடைசி பகுதியாக கடைசி தொகுதியாக விளங்குகின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பலாபலனை நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் ஒரு அற்புதமான நாள். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். திறமைகள் வெளிப்படும் ஒரு அற்புதமான நாள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவார்கள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிலருக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம்.
அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். பேச்சில் அதிக கவனம் தேவை. பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உஷ்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்தவரை தேவையில்லாத பயணங்களை இனம் கண்டு தவிர்க்கவும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சில் அதிக கவனம் தேவை. பிறர் உங்களை கோபப்படுத்தினாலும் கூட சற்று பொறுமையுடன் இருந்து கொள்ளுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்களுடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். சிலரது வீட்டிலே விருந்தினர்கள் வருகை உண்டு. தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களது முயற்சி வீண் போகாது. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் அலைச்சல் இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சி வீண் போகாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். அதனால் சில செலவுகள் ஏற்படும். கடக ராசியை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதி கவனமாக இருக்க வேண்டும். கவன சிதறலின்றி ஒருமுக கவனத்துடன் வாகனங்களை இயக்க வேண்டும். மௌனியாக இருக்க வேண்டும். பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. அபிராமி அந்தாதி என்ற அற்புதமான மந்திர பாடலை பாடி இன்றைய அளவிலே சந்திராஷ்ட தின தீட்சணியை நீங்கள் குறைத்துக் கொள்ளலாம். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். பணிபுரிபவர்களுக்கு ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகளை முடிக்க வேண்டியது வரலாம். இதனால் உடல் சோர்வு அதிகம் தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலன்களை நீங்கள் நிச்சயம் பெறுவீர்கள். உங்களது அலைச்சல் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். பணிபுரிபவர்களுக்கு ஒரே சமயத்தில் இரண்டு மூன்று வேலைகள் முடிக்க வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் சோர்வு அசதி தென்படலாம். எனினும் பிற்காலங்களில் இதற்கான நல்ல பலனை நிச்சயம் பெறுவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களது அலைச்சல்கள் வீண் போகாது. அதனால் கவலை வேண்டாம். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தங்களை தரலாம் என்பதால் கூடுதல் கவனம் எதிலும் இருந்து கொள்ளுங்கள். குறிப்பாக பிற விஷயங்களை தலையிடுவதை தவிர்க்கவும்.
சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்கப்பெறலாம். முடிவு வரையில் தேவையில்லாத இனம் கண்டு அந்த பயணங்களை தவிர்க்க பாருங்கள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் செயல்கள் கூட சின்ன அளவிலே மன வருத்தத்தை தரலாம் என்பதால் கூடுதல் கவனத்தோடு எதிலும் இருந்து கொள்ளுங்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குறிப்பாக பிற விஷயங்கள் தலையிடுவதை தவிர்க்கவும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கூட சில காலத்திற்கு தள்ளி வைப்பது நல்லது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு தாமதமாகி அதன் பின்னர் கிடைக்க பெறலாம். முடிந்த வரையில் தேவையில்லாத பயணங்களை முன்பே இனம் கண்டு தவிர்க்க பாருங்கள். துலாம் ராசி சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஓரளவு பணவரவு இருந்தாலும் கூட சுபவிரய செலவு உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியில் நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். புதிய ஆர்டர்கள் எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஓரளவு பண வரவு இருந்தாலும் கூட சுபவிரய செலவுகளும் உண்டாகும். சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செய்ய முடியாத சூழ்நிலை வரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சில காரியங்கள் இறுதியிலே நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கூடும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய ஆர்டர்களை எதிர்பார்த்தபடி சிலருக்கு கிடைக்கும். வாக்கு வன்மையால் வாடிக்கையாளர்களை தக்க வைத்துக் கொள்வீர்கள். விருச்சிக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு, வரவேண்டிய பணம் வந்து சேரலாம். கணவன் மனைவி இருவருக்கும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தரும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்திலே இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவருக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன பதவி உயர்வு வந்து சேரலாம். பணமும் வந்து சேரலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தரும். சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெண்களுக்கு பணவரத்து திருப்தி தரும் விதத்திலே இருக்கும். கலைத்துறையினருக்கு இழுபறியாக இருந்து வந்த காரியங்கள் சாதகமாய் முடியும். அரசியல் துறையினருக்கு பொருளாதாரம் ஓரளவு சிறப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். எண்ணங்கள் நிறைவேறும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவரை தட்டி கேட்பீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள்.
காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகமாகும். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். எண்ணங்கள் நிறைவேறும் நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டில் மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும். உறவினருடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகும் நாள். தந்தையின் வழியில் ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். திரு ஓடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டில் மராமத்து பணியின் காரணம் உடல் அசதி உண்டாகும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினருடன் ஏற்பட்டு வந்த மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உடலில் ஒரு வித சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டியது இருக்கும். அதிக அளவிலே அலைச்சல் தென்படும். நெருங்கியவர்கள் கூட அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடலிலே ஒரு விதமான சோர்வு, உற்சாக குறைவு தென்படலாம். அதனால் மனதை நீங்கள் உற்சாகமாக வைத்துக் கொள்ள பாருங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவி இடையே அதிகம் விட்டு கொடுத்து தான் செல்ல வேண்டியிருக்கும். அதிக அளவில் அலைச்சல் தென்படும். புனர் பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நெருங்கியவர்கள் கூட அதிகமாக அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். பேச்சில் கூட அதிக நிதானம் தேவைப்படுகின்றன. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை உறையும். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்திலே உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லை உறையும். வேற்று மதத்து உதவுவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.